அதுல கூட ஒரு பத்திரிகையை பார்த்த அன்னைக்கு யார் இந்த பந்தல் சிவான்னு கேட்கிறாரு. இவ்வளவு நாள் எங்கே மறைந்திருந்தார் கேட்கிறாங்க. அதெல்லாம் மறைந்தில்லை, நம்மளை யாரும் எடுத்து வெளியிடல. அவ்வளவு. பொருளாதாரத்தை மையம் வைத்து யாரும் வெற்றியே பெற முடியாது. தான் செய்கின்ற வடிவத்தில் நூறு சதவீதம் அதை காதலிக்க வேண்டும். நான் காலேஜுக்கு போறப்ப எனக்கு அது இன்வால்வ்மெண்ட் வந்து என்ன என்ன ரொம்ப ஈர்த்தது காரணம்னா, நான் வந்து நான் இன்ஸ்பெக்டர் அந்த தேர்வுல என்னை இப்போ செலக்ட் பண்ணாங்க. அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி. இப்போ தேர்வு செய்யறப்ப எங்க அப்பா கேட்டாங்க, ஐயா நீங்க வேலைக்கு போனீங்கன்னா தேவர் மகன்ல கூட க கமலஹாசன் சிவாஜி கேட்பாரு, ஐயா நீங்க போயிடுறீங்க, இதெல்லாம் யாரு பார்ப்பா அப்படி கேட்பாரு. எப்படி ஒரு திரைப்பட அரங்க வந்து ஒரு டிவி சாப்பிட்டது, ஒரு டிவியை வந்து செல்போன் சாப்பிட்டது, இப்ப தொலைக்காட்சியை வந்து ஊடகத்தை வந்து இப்ப யூடியூப் சேனல் சாப்பிட்டு, it's digital India மாறிக்கிட்டே இருக்கு. எது எப்ப என்ன போகும்னு யாருக்குமே தெரியல. என் தாயார் என்னை பேணி காத்தார், என் சகோதரிகள் என்னை அன்போடு வளர்த்தார்கள். அதன் பிறகு இவர் வளர்ச்சிக்கு துணை நின்றார். நான் கரம் பிடித்த துணைவியார் தான் பிரம்மாண்டத்திற்கு உற்சவமானார். இவ்வளவு பெரிய உற்சவத்திற்கான என்னுடைய மனைவி தான்.
ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் உலகில் ஸ்டேஜ் அமைப்பது, பந்தல் போடுவது, ஒரு மாநாடு நடத்துவது, ஒரு விமரிசையான கல்யாண விழாக்களை நடத்துவது என்பது சமீப காலத்தில் வளர்ந்து வருகிற ஒரு தொழில். ஆனால் ஒரு கிராம பின்னணியிலிருந்து ஒரு சிறிய அளவில் தொடங்கப்பட்ட ஒரு ஸ்டேஜ் மேனேஜ்மெண்ட், பந்தல் அமைக்கிற தொழில் இன்று ஒரு உலக அளவில் பிரபலமாகி அந்த தொழிலை சிறப்பாக செய்து வருகிற கைவினை கலைஞர். இந்த அவுட் சோர்சிங் அண்ட் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ல ஒரு தமிழ்நாட்டில் இருந்து இந்திய அளவில் ஒரு புகழ்பெற்ற முகமாக மாறி வருகிற ஒரு விஐபி தான் நம்ம நேர்காணலில் பார்க்க போறோம். அவர் பெயர் பந்தல் சிவா. கூகுளில் பந்தல்னு டைப் பண்ணாலே அடுத்து வர பேர் சிவான்னு வர அளவுக்கு தமிழ்நாட்டு பெயர் உலக அளவில் எதிரொலிக்கிறது. அவரை நேர்காணலுக்கு நம் சேனலுக்கு அழைக்கிறோம். வணக்கம் சார்.
சார் வணக்கம். உங்களுடைய நேயர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் வந்த நன்றிகள்.
நீங்கள் பிறந்தது ஒரு கிராம பின்னணி, திருவாரூர் டு மன்னார்குடி இடையில வடுவூர்னு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல புகழ்பெற்ற கோயில்கள் இருக்கலாம், இல்லை புகழ்பெற்ற நபர்கள் இருக்கலாம். ஆனால் அந்த வடுவூர்ல கட்ட வண்டியில தொடங்கிய இந்த பந்தல் அமைக்கிற பணி இன்னைக்கு கண்டெய்னர்ல வச்சு ஒரு யுனிக் வேர்ல்டு ரெக்கார்ட் அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிற உங்களுடைய அந்த சாதனைக்கு முதல்ல பாராட்டுக்கள்.
நன்றி.
இந்த தொழில அப்பா தொடங்கி வைத்த தொழிலை இப்படி உலக அளவில் கொண்டு வர வேண்டும் என்று உங்களை எப்படி இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது? ஏன்னா அப்பா செய்யற தொழிலை மகன் செய்யறது தப்பு இல்லை. ஆனா ஒரு கிராமத்துல ஒரு கொஞ்சம் படிச்சாலே ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும்.
ஆமா ஆமா
ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், இல்லை தொழில் சார்ந்திருக்கலாம். ஆனால் அடுத்ததான் அரசு வேலைக்கு போகலான்ற ஒரு காலகட்டத்தில் பிறந்தவர் நீங்க. இந்த தொழிலை இந்த அளவுக்கு தூக்கி நிறுத்திற்கு எதை உங்களை உந்தி தள்ளியது, எப்படி சாத்தியமானது?
ஆமா ஆமா. நான் திருவாரூர் மாவட்டத்தில் வந்து வடூருங்கிற மிகப்பெரிய வளம் கொளிக்கும் கிராமம், விவசாயிகள், அங்க மிகப்பெரிய ஆன்மீகம். வடுவூர் ராமர் சொன்னா அது திருவாரூர் மாவட்டத்தினுடைய முகத்துவாரம். அங்க மிகப்பெரிய ஏரி இருக்கு, பறவைகள் சரணாலயம். அதை தாண்டி போனீங்கன்னா வடுவூர் ராமர், இது உலகம் முழுவதும் புகழ்பெற்ற அழகு ராமர்னு சொல்லுவாங்க. அந்த ராமரும் அங்க விவசாயம், அதிகமான விவசாயம், சடுகுடு சத்தம், விளையாட்டு கிராமம். ஒரு விளையாட்டுத்துறையால் எங்களுடைய பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் அரசினுடைய உயர் பதவியில் இருக்காங்க. அந்த புண்ணிய பூமியில் தான் நான் பிறந்தேன். அலமேலம்மாள் ராமசாமி கண்டியருக்கு ஒரு தங்க மகனாகவும் ரெண்டு தங்கைகளோடு நான் பிறந்தேன். என்னுடைய தாத்தா ஒன்பது பேர், என்னுடைய பாட்டி ரெண்டு பேர். ஆனால் எங்களுடைய தாத்தா செய்த தொழில் உப்பு வணிகம். நாங்கள் நான்கு தலைமுறை, பத்து பிரதமர், பத்து ஜனாதிபதி, இருபத்தஞ்சு முதலமைச்சர்கள். ஆனால் இந்த ஆண்டு உங்களுடைய நேர்காணல் ஆண்டில் எங்கள் நிறுவனத்தினுடைய ஐம்பது ஆண்டுகள். இந்த ஆண்டு இறுதியில் வணக்கத்திற்குரிய தமிழகத்தினுடைய முதலமைச்சரையும் மற்ற தென் தமிழகத்தில் இருக்கின்ற முன்னணி தொழிலதிபர்களை வைத்து ஒரு மிகப்பெரிய ஐம்பதாவது ஆண்டு விழாவை சென்னை பட்டணத்தில் நடத்த வேண்டும் என்று எங்களுடைய நிறுவனம் ஒரு முடிவெடுத்திருக்கிறது. என்னுடைய தாத்தா உப்பு வடிவத்தை பெரிய அளவில் செய்தார். என்னுடைய தந்தையாரோடு கூட பிறந்தவர்கள் நான்கு பேர். அந்த நான்கு பேருக்கும் ஆளுக்கு ஒரு மகன்கள். என் தந்தையார் என்னுடைய தாத்தா செய்த தொழிலை செய்யாமல் கீற்று மரங்களுடைய வடிவத்தை துவங்கினார். அப்போது நான் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த பருவம் அது. என்னை நீங்கள் இடையில அழகாக ஒரு வார்த்தை சொல்லி, என்னை அறியாமல் நான் படிக்கின்ற பொழுது ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கின்ற காலத்தில் என்னுடைய தந்தையாரோட அந்த தொழிலை பார்க்க அவரோட சொல்வார், வேண்டாம் ஐயா நீங்க ஸ்கூலுக்கு போங்க அப்படிங்குவார். என்னை இளம் வயதிலே என்னை வடிவத்தில் ஈர்த்தது காரணம் என்னன்னா, அங்க போய் ஒரு சைக்கிள் நிற்பேன். அப்போ ஒரு இருபது பேர் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அப்படியே பார்த்துட்டு இருப்பேன். அந்த ஒரு கலை உணர்வுகள் அதுதான் என்னை ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்வியலில் மிகப்பெரிய வெற்றி பெறணும்னா பொருளாதாரத்தை மையம் வைத்து யாரும் வெற்றியே பெற முடியாது. தான் செய்கின்ற வடிவத்தில் நூறு சதவீதம் அதை காதலிக்க வேண்டும். நான் காலேஜுக்கு போறப்ப எனக்கு அது இன்வால்வ்மெண்ட் வந்து அதை பார்ப்பேன். அங்க பார்த்துட்டு வரப்ப பணம் அவங்கள்ட்ட கேட்டோம்னா, இங்க வாங்க மாப்பிள்ள அப்படிங்குவாங்க. பெரும்பாலும் அங்கெல்லாம் எல்லாம் உறவு முறையை சொல்லிதான் பேசுவாங்க. அப்ப போனோன்னு சொல்லுவாங்க, ஒரு அதிரசத்தை முறுக்கு எடுத்து கொடுத்து பையில வச்சு போட்டு அப்பாட்ட அவங்க அம்மாட்ட கொடுறாங்க ஒன்று. அதை கொண்டு கொடுத்து ஏன்டா அவர்கிட்ட நீ பணம் வாங்க, ஏன் ஐயா பணம் வாங்க? திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எல்லாரையுமே ரொம்ப ஒரு மரியாதையா பேசுவாங்க. அதை நீங்க கலைஞர்கிட்ட பார்க்கலாம், வாங்க எப்போ வந்தீங்க அப்படி கேட்பாரு. அது மாதிரி எல்லாருமே கேட்பாங்க, ஏன் ஐயா பணம் வாங்காம வந்து ஏன் உங்க அத்தை முறுக்க கொடுத்தா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை எனக்கு தெரியலப்பா, கொடுத்தாங்க பணம், நீங்க சொன்ன பணத்தை கேட்டேன். அவங்க முறுக்கு அதிரசம் எத்தனை பேருக்கு இப்ப முறுக்கு அதிரசமா தெரியும்? பழமைகள்லாம் அழிஞ்சு போச்சு. அந்த பழமைகளை நாங்க மீண்டும் மீண்டும் இப்ப நினைக்கிறதாலதான் சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டினுடைய பிரம்மாண்ட வெற்றிக்கு பிறகு தொலைக்காட்சிகள் பூரா எனக்கே தெரியல. இப்ப நீங்க இப்ப உங்கள்கிட்ட சொன்ன பல ஊடகங்கள் பல யூடியூப் சேனல்கள், பல பத்திரிகைகள்ல வந்துகிட்டே இருக்கு. அதுல கூட ஒரு பத்திரிகையை பார்த்த அன்னைக்கு யார் இந்த பந்தல் சிவான்னு கேட்கிறாரு. இவ்வளவு நாள் எங்கே மறைந்திருந்தார் கேட்கிறாங்க. அதெல்லாம் மறைந்து இல்லை, நம்மளை யாரும் எடுத்து வெளியிடல, அவ்வளவு.
இல்லை, உங்களுடைய பேட்டியில் முதல் கேள்விக்கு அருமையாக பதில் சொன்னீங்க. தொழிலை காதலிக்க வேண்டும். நீங்கள் கல்லூரிக்கு போன பிறகு உங்கள் ஊரில் கபடி போட்டி வெற்றி பெற்று அதன் மூலமாக அரசு வேலை வாய்ப்பு போனவங்க இருப்பாங்க.
ம்
இல்லை உங்களை பாதித்த கல்லூரியில் படிக்கும் போது இந்த மாதிரி போலீஸ் ஆகணும், இல்லை கலெக்டர் ஆகணும், இல்லை ஏதோ ஒரு பேங்க் வேலைக்கு போகணும் அப்படின்னு.
ம்
ஆனால் இந்த தொழிலை உங்களை எந்த இடத்துல ஈர்த்து இந்த பிடிமானத்தை தொடங்கியது?
இல்லை, என்ன என்னை ரொம்ப ஈர்த்தது காரணம்னா, நான் வந்து நான் இன்ஸ்பெக்டர் அந்த தேர்வில் என்னை இப்போ செலக்ட் பண்ணாங்க. அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி. இப்போ தேர்வு செய்கிறப்ப எங்கள் அப்பா கேட்டாங்க, ஐயா நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா நீங்களும் உங்கள் சம்சாரம் நல்லா இருப்பீங்க ஐயா. தேவர் மகனில் கூட க கமலஹாசன் சிவாஜி கேட்பார், ஐயா நீங்கள் போயிடுறீங்க, இதெல்லாம் யாரு பார்ப்பா அப்படி கேட்பார். அதே மாதிரி எங்கள் ஐயா கேட்டார், நீங்கள் போயிருவீங்க ஐயா, இந்த விவசாயம் இந்த தொழிலை யார் யார் பார்ப்பாங்கன்னு எங்கள் அப்பா கேட்டார். இல்லைப்பா நான் ஒரு முயற்சி பண்ணுற சொல்லி நான் எஸ்ஐக்கு போனேன், செலக்ட் பண்ணாங்க. அப்புறம் அந்த இண்டிவிஜுவல் எக்ஸாம்லாம் எழுதுனேன். அப்புறம் அதில் எனக்கு நாட்டம் இல்லாத போய் நான் அதில் போய் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போகலை, அப்படியே நின்று போச்சு. என்னை ரொம்ப கவர்ந்து இழுத்தது காரணம் என்னன்னா, தஞ்சையில வந்து இந்த தொழிலில் ஒரு அஞ்சு பேரை பதிவிட்டே சொல்லணும். இந்த தொழிலுடைய மிகப்பெரிய ஜாபுவான் சென்னை பட்டத்துல ராமச்சந்திர நாடார், தூத்துக்குடியில ராஜப்ப நாடார், சென்னையில குமரேச நாடார், thanjavur ல ராமசாமி கண்டியர் எங்க தந்தையார், மன்னார்குடியில ராஜகோபால் பிள்ளை, கொய்ந்தசாமி கொத்தனார், இப்படி வடுவூர்ல கந்தன் கண்டியர் அப்படின்னு ஒரு ஆறு ஏழு பேர் இருந்தாங்க. நான் சொல்றது இவங்கெல்லாம் இவங்க எல்லாம் யாருமே இல்லை. நான் சொல்றேன்ல, அவருடைய தலைமுறைகள் யாருமே இதுல வந்து வந்தாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேர். இப்ப நீங்க ஒரு விஷயம் தாங்க, எப்படி ஒரு திரைப்பட அரங்கை வந்து ஒரு டிவி சாப்பிட்டுது, ஒரு டிவியை வந்து செல்போன் சாப்பிட்டுது, இப்ப தொலைக்காட்சியை வந்து ஊடகத்தை வந்து இப்ப யூடியூப் சேனல் சாப்பிட்டு, it's digital India மாறிக்கிட்டே இருக்கு. எது எப்ப என்ன போகும்னு யாருக்குமே தெரியல, அந்த அளவுக்கு வேகமான முன்னேற்றம். இப்ப இப்போ ஒரு புது ஐடியா வந்திருக்கு, டெக்னாலஜி. அதாவது நீங்க ஒரு லைட்டை எடுத்து கட் அவுட் போட்டு எல்லாம் காட்டணும். இப்ப லேசர் ஷோ ட்ரோனை ஸ்டார்ட் பண்ணா உங்க படம் எல்லாம் மேல போய் கீழே கொட்டிட்டு இருக்கு. இப்ப அடுத்தது இப்ப என்னன்னா எல்இடிக்கெல்லாம் அதே மாதிரி ஒரு லேசர் ஒண்ணு வந்துட்டு இருப்பேன். நீங்க ஒன்னே ஒண்ணுதான், வயசு பார்க்காம நம்ம குழந்தைகள்கிட்ட படிச்சவங்கள்ட்ட அவரை மாதிரி இளைஞர்கள்ட்ட போய் அவங்க என்ன சொல்லி தராங்களோ, நான் நித்தம் வந்து ஒரு மாணவனா, நான் இப்போ கூட உங்கள்கிட்ட ஒரு மாணவனா தான் உட்காந்துருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்க தான் வந்திருக்கேன். நான் ஒன்றும் பெருசா சொல்றதுக்கு வரல. எப்பயுமே நம்ம வந்து கத்துக்கணும். இன்றைய இளைஞர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான்.
இல்லை, உங்களுடைய தன்னடக்கத்தை நான் வந்து ரொம்ப வரவேற்கிறேன். கற்றுக்கணும்னு சொன்னீங்க. இப்போ தான் ஒரு டெக்னாலஜி வந்து நீங்கள் கட்ட வண்டியிலேருந்து கண்டெய்னருக்கு வந்துட்டீங்க. இப்போ அந்த காலத்தில் இந்த லேசர் ஷோலாம் கிடையாது. ஆனால் இப்போது சேலம் இளைஞரணி மாநாட்டில் ஒரு ஒன்பதரை லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஸ்டேஜ் போட்டு அதை வந்து அந்த துணி வகைகள்ல பந்தல் மேல் புறத்துல பல மாநிலங்களுடைய வடிவமைப்பு கலை அம்சங்கள் பொருந்தி இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க, லேசர் ஷோ பண்ணீங்க. இந்த டெக்னாலஜிலாம் உங்களுக்கு இப்போ நீங்க அந்த இந்த தொழில நீங்க ஆரம்பத்துல இதெல்லாம் இல்லை, இந்த டெக்னிக்கல் சைடில் இல்லை. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்றாங்க? அதுக்கு பின்னணியில் இருப்பவர்கள் யார்?
இல்லை, இந்த தொழில்நுட்பத்தில் எப்படின்னா என்னோட ஒரு இருபது முப்பது கலைஞர்கள் என் பின்னால் இருக்காங்க. அவர்கள் அதான் சொன்ன, அவர்களால் நான், அவர்களால் தான் நான் சொன்னவங்ககிட்ட. மெயினா என்னன்னா இந்த தொழில்நுட்பத்தை இந்த அளவு கொண்டுகிட்டு போகணும். என்ன என்னை உந்தனது என்னுடைய மகள் தான்.
என்ன படிச்சிருக்காங்க?
அவங்க பிஆர் படிச்சிருக்காங்க, காசினி சிவான்னு சொல்லிட்டு. அப்ப என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததே ஒரு பெண்மை தான்.
ஆ
என்ன எங்க அம்மா வந்து ஒரே பையன் அப்படியே இந்த தவிட்டு புல்லுன்னு சொல்லுவாங்க கிராமத்துல, ஒரு தவிடை கொடுத்துருவாங்க. ஒரு புள்ள ஒரே பையன், எங்க அண்ணன் தவறி போயிட்டாங்க. இந்த ஒரு குழந்தை தவறி போயிட்டாலோ, ஒரு குழந்தைக்கு நான் கொஞ்சம் சின்ன வயசுல உடம்பு சரியில்லைன்னா கூட தவிட்டு புல்லு சொல்லுவாங்க. இப்ப கூட ஐயா டிஆர் பாலுடைய நூல் வெளியிட்டுள்ள ப சிதம்பரம் சொன்னார், அதை பார்த்தேன். அது அது பழமையானவங்களுக்கு தான் தெரியும். நான் போய் பார்த்து சிரிச்சுட்டேன். ஏன்னா அப்ப நான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி எங்க அம்மா வந்து எங்க பெரியம்மா கிட்ட, எங்க பெரிய கோபால்சாமின்னு சொல்லி எங்க அண்ணன் பெரியவங்க, அவங்க வீட்டுல என்ன தவிட்டு பிள்ளையா கொடுத்துட்டாங்க. அப்ப சொல்லுவாங்க, நான் அப்ப சொல்லுவேன் எங்க பெரியம்மா, இந்த வீட்டுல உனக்கும் பங்கு இருக்குயா அப்படி சொல்லுவாங்க. அதாவது சார், நீங்க ஒரு விஷயம்தான், நீங்க டெக்னாலஜின்னு சொல்ல போறப்ப என்ன எங்க அம்மா பத்திரமா ஒரு பையன் வளர்த்தாங்க. அப்புறம் வந்து எங்க பெரிய அக்கா தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க, எங்க பெரிய அக்கா. அப்புறம் என் அப்புறம் வர சொல்ல என் சின்ன தங்கச்சி கையில போனது. சார், கிராமங்கள்ல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உறவுகள் வந்து கை கூடி நிற்கும். இப்ப அதெல்லாம் இல்லாம தான் இவ்வளவு பெரிய அழிவுகள் நகர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு சின்ன தங்கை கொஞ்ச நாள் வர சொல்லி பார்த்தாங்க. இது இது பாக்குறது எனக்கு திருமணம் இப்ப அப்புறம் ரெடி ஆயிட்டு, அப்புறம் ரெடி ஆன உடனே இந்த வடிவத்தை வந்து இவ்வளவு உயரத்துக்கு கொண்டு வந்தது என்னுடைய சகோதரி மகன் சேகர் தான். அவர் சின்ன வயசுலேயே நான் ஒரே பையன் எங்க அப்பாவை கொண்டு வந்து என்னோடய வச்சு இன்னை வரலையும் மாமனுக்கு வந்து ஒரு நில, எப்படி கலைஞருக்கு முரசொலி மாறணும் அதே மாதிரி எனக்கு அவர் சேகர் அவர் என் பக்கத்திலே இருப்பார்.
சேகர்.
மாமன் மேல ஒரு தூசி விழுந்தா கூட தாங்க மாட்டார். அது இன்னொரு கோபம் அவருக்கு இருக்கும். மாமன்ட்ட யாரு வந்தாலும் இது விடாம பத்திரமா பார்த்துப்பார். அவரு அவர் வந்து மாமன் வந்து ஒரு யதார்த்தமானவங்க, ஒரு பாசமா ஒரு பாதுகாப்பா இருப்பார். என் தாயார் என்னை பேணி காத்தார், என் சகோதரிகள் என்னை அன்போடு வளர்த்தார்கள். அதன் பிறகு இவர் வளர்ச்சிக்கு துணை நின்றார். பின்னர் நான் கரம் பிடித்த துணைவியார் தான் பிரம்மாண்டத்திற்கு உற்சவமானார். இவ்வளவு பெரிய உற்சவத்திற்காக என்னுடைய மனைவி தான்.